மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் உங்களுக்கு ஏழாம் இடம் ஆறாம் இடத்துல இருக்காரு, ஆறாம் இடத்துல இருக்காரு. செவ்வாயும் அவங்க வலிமை பெற்றிருக்காரு. மிக முக்கியமாக கடன் சம்பந்தமான விஷயத்தில் கவனம். மூத்த சகோதரர், சித்தப்பா உறவுகள், பங்காளி உறவுகள் இவங்ககிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல வலிமையான நிலையில் இருக்காரு. நீங்கள் எதிரியை நோக்கி போக வைக்கும். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது எதிரி ஸ்தானம். அந்த அந்த இடத்துல தான் புதன் இப்போ இருக்கிறார். பின்னோக்கி ஆறாம் அஞ்சாம் இடத்துக்கு வரும்போதும் முதல் குழந்தை மேலே கோபத்தை ஏற்படுத்தும், காதல் விஷயத்தில் சந்தேகத்தை ஏற்படுத்தும், மனசு ரொம்ப கவலை ஏற்பட வைக்கும். ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் கொஞ்சம் விராக்தி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாதகம் பலவீனமாக இருக்குன்னா இந்த எஃபெக்ட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு வந்து புதன் ரொம்ப வலிமையாக இருக்கும்போது லைட்டாக அந்த எஃபெக்ட் இருக்கும். ஆனால் பலவீனமாக இருக்கும்போது அதோட எஃபெக்ட் இன்னும் அதிகமாக கொடுக்கும். ஆறாம் இடம்னும் போது எது எதிரியை தேடி நீங்கள் போவீங்க, கடனை தேடி நீங்கள் போவீங்க. யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்க போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. ஏன்னா இந்த நேரம் வந்து புத்தியை கெடுத்து விட்டுரும். ஏன்னா செவ்வாய் வலிமையாக இருக்கார். செவ்வாய் வந்து உங்களுடைய எதிரி கிரகம், தேவகுரு. நீங்கள் அசுரகுரு மிதுனத்துக்கு. அப்போ மிதுனத்துக்கு அசுரகுருக்கு தேவகுருவான செவ்வாய் வலிமை பெறும்போது எதிரி நோக்கி போய் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போகிறது, பணம் வாங்கி கொடுக்கறது, கடுமையான வார்த்தைகளை பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும். அது கோச்சாரத்தில் சந்திரன் வந்து செவ்வாய் மேலேயும் ராகு மேலேயும் சனி பகவான் மேலேயும் ட்ராவல் பண்ணும்போது ஈகோ ரொம்ப ட்ரிகர் ஆகிடும். ஈகோ ட்ரிகர் ஆகும்போது டக்குன்னு எமோஷனலாக பேச வச்சிடும். பேச வைக்கும்போது பிரச்சனைகளை நீங்களே போய் மாட்டிக்க வைக்கும். இன்றைக்கி நீங்கள் கடன் வாங்குற இந்த விஷயம் அடுத்த ஆறு வருஷம் பத்து வருஷத்துக்கு வேற ஒரு பாதையை நோக்கி கொண்டு போக வச்சிடும். ஸோ இது பலவீனமான ஜாதகத்துக்கு என்ன நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ப பலவீனமான ஜாதகத்துக்கு இது ரொம்ப அதிகமாக பொருந்தும். பலமான ஜாதகத்துக்கு சின்ன சின்ன எமோஷன்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இவங்களுமே பெருமாள் கோயிலுக்கு போகிறது நல்ல பலனை கொடுக்கும். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். மகாலட்சுமி வழிபாடு செய்கிறதும் நல்ல பலன்கள் கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக காகத்துக்கு எள்ளு கலந்த தயிர் சாதம் வைப்பது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தும். மரம் செடி கொடிகளுக்கு சர்க்கரை கலந்த பச்சரிசி போடுவதும் நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள் பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார், நிவர்த்தியாக போகிறார். அந்த தொழில் சம்பந்தமான விஷயங்கள் தடை ஏற்பட்டு இருக்கு. அதேமாதிரி தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கு. இது எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக ராகு ராகுவோடைய நட்சத்திரத்துக்கு வரப்போறார். ஒன்பதாம் பாவம் வலிமை பெறப்போது நீண்ட தூர பயணங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. செவ்வாயோடைய ராகுவை பார்க்கும்போது தந்தையிடம் நிதானமாக பேச வேண்டும். தந்தையை எதிரியாக மாற்றக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். வயிறு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா புதன் செவ்வாய் வந்து ரெண்டு கிரகங்களும் ஒன்றா கூடியிருக்கு. புதன் வக்கரமாகி பின்னோக்கி போக போறாரு. இப்போ டிகிரி வைஸ் க்ளோஸாக தான் இருக்காரு. ஸோ இந்த க்ளோஸாக இருக்கக்கூடிய இந்த டிகிரி உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் சரி சரியாக இருக்கு. நாலு கால் விலங்குக்கு உணவு அளியுங்கள். காலபைரவரை வழிபடுங்கள். முருகர் கோயிலுக்கு போகிறதுனாலும் வேண்டக்கூடாது. வேணும்னா உங்களுக்கு எதிரிகளோட தொந்த தொந்தரவு அதிகமாக இருக்கும். நார்மலாக போயிட்டு வரலாம். வேண்டுதல் வைக்கும்போது எதிரிகள் அதிக வலிமை கொடுத்து விடும். ஆறாம் இடம் பதினொன்றாம் இடம் பெரிய லாபங்களும் கொடுக்கும். செவ்வாய் வந்து கொஞ்சம் நன்மை கொடுக்கும். ஆனால் அவர் ஆறாம் இடமா தான் அதிகமாக வேலை செய்வார். ஏன்னா புதன் இப்போ கோச்சரத்தில் மைனஸில் இருக்கார்.